அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அம்மா பாத். முக்கியமான ஒரு தருணத்திலே இந்த இடத்திலே பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தமைக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும் நமது நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண ஒரு சூழ்நிலை காரணமாக நாட்டிலே பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு, மக்கள் அல்லோலகல்லப்பட்டு கஷ்டப்படுகின்ற ஒரு நிலையிலே நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்ற விடயத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த வகையிலே மிக சோகத்தை ஆழ்த்திய மிகவும் ஒரு மன கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் அந்த சம்மாந்துறையிலே ஏற்பட்ட, காரைதீவிலே ஏற்பட்ட அந்த மதரசா மாணவர்களுடைய பரிதாப மரணமா, அந்த மரணம் சம்பவித்த அந்த விடயம் என்பது மிகவும் அனைவருடைய உள்ளத்தையும் அது மிகவும் இறுக்கமாக்கி விட்டு சென்ற ஒரு சம்பவமாக, கவலைக்குள்ளாக்கி விட்டு சென்ற சம்பவமாக அது காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த சம்பவத்தை வைத்து பலரும் பலவிதமாக பேசிக்கொண்டாலும் இதிலே நாம் ஒரு விடயத்தை, முக்கியமாக ஒரு விடயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது என்ன விடயம் என்று சொன்னால், உண்மையிலேயே அந்த மதரசா மாணவர்களுக்கு நடந்த சம்பவம் என்ன, என்ன பின்னணி, அந்த சம்பவத்திலே யார் யாரெல்லாம் இருந்தார்கள், இது எல்லாம் அறிந்து கொள்ளாமல் சிலர் எப்படியெல்லாம் அதை பல்வேறுபட்ட விதத்திலே அதை பேசிக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலாவுடைய விஷயத்திலும் கூட சிலர் எவ்வாறு எழுதுகிறார்கள் என்று சொன்னால், அந்த சம்பவத்தை வைத்து எழுதக்கூடியவர் ஒரு முஸ்லிமான ஒரு நபராக இருந்தாலும் கூட அவர் எந்த அளவிற்கு அல்லாஹு தாலாவிலே நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய வாசகம் அமைந்திருக்கிறது. அந்த சம்பவத்தை வைத்து ஒரு முஸ்லிமானவர் எழுதுகின்ற போது எவ்வாறு எழுதுகின்றார் என்று சொன்னால், இரக்கமற்ற அல்லாஹ் அப்படின்னு எழுதுகிறார். அப்ப இதுகளெல்லாம் எவ்வாறான ஒரு அல்லாஹ்வை பற்றிய ஒரு அறிவு இல்லாத ஒரு நிலையை அங்கே தோற்றுவிக்கிறது. அவருக்கு அல்லாஹ்வை பற்றிய சரியான அறிவு கிடைக்கவில்லை என்பதைத்தான் அது எடுத்து காட்டுகிறது. உண்மையிலேயே இந்த மதரசா மாணவர்களுடைய அந்த மரணம் என்பது உண்மையிலே அல்லாஹு தாலாவுடைய எழுத்தாக, அல்லாஹு தாலா எழுதி வைத்த ஒன்றாக இருக்கிறது. இது எப்படித்தான் நாம் அதை செய்து கொண்டாலும் அவர்களுக்கு எது நடக்கும் என்பதை அல்லாஹு தாலா அறிந்து கொண்டவன். அது அந்த நேரத்தில் தான் நடக்க வேண்டும் என்றிருந்தால் அது நடந்தேதான் ஆகும். உண்மையிலே அது இழக்கப்பட்ட உறவுகளுக்கு மிகவும் மன கஷ்டமாக இருந்தாலும் கூட இதில் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு தருணம் என்னவென்று கேட்டால், அவர்களுடைய மரணம் தண்ணீரிலே மூழ்கடிக்கப்பட்ட ஒரு சம்பவம்.
உண்மையிலே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தண்ணீரிலே மூழ்கடிக்கப்பட்டு மரணிக்கக்கூடியவர் ஷஹீதுனுடைய அந்தஸ்தாக இருக்கிறது. அதாவது இஸ்லாத்திற்காக வேண்டி உயிர் தியாகம் செய்யக்கூடிய அந்த யுத்தத்திலே உயிர் தியாகம் செய்யக்கூடிய அந்த அந்தஸ்துக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற ஒரு தரஜா தான், அந்தஸ்து தான் இந்த தண்ணீரிலே மூழ்கடிக்கப்பட்டு விபத்துகளின் போது இடிபாடுகளுக்கு இடையிலே சிக்குண்டு மரணிக்கக்கூடியவர்களுடைய நிலை. அந்த இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை நீக்கக்கூடிய அந்த யுத்தத்திலே நிற்கக்கூடிய அந்தஸ்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு தரஜா தான், அந்தஸ்து தான் இந்த தண்ணீரிலே மூழ்கடிக்கப்பட்டு மரணிக்கக்கூடியவர்களுடைய நிலை. அவர்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே அது நடந்தது. அவர்களுக்கு அல்லாஹு தாலா உயர்வான அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அடுத்தபடியாக அல்லாஹு தாலாவுடைய அந்த கலாமை, அல்லாஹு தாலாவுடைய அந்த தீனை, மார்க்கத்தை படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் அல்லாஹு தாலாவுடைய சுவனத்தினுடைய அந்த பாதையிலே தான் அவர்கள் இருந்தார்கள் என்ற இன்னொரு ஒரு நல்ல காரியத்திலே தான் இருந்து அவர்கள் மரணித்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அவர்கள் அல்லாஹு தாலாவால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் என்பதை நாம் இந்த இடத்திலே நாம் நினைவு கூற வேண்டும். அடுத்தபடியாக இந்த விடயத்திலே அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் ஏசக்கூடாது, அல்லாஹுக்கு நாங்கள் ஒருபோதுமே ஏசக்கூடாது. அல்லாஹு தாலா இரக்கமானவன். இதற்கு பின்னால் எது அந்த குடும்பத்தினருக்கு நலவு இருக்கிறது என்பதை இறைவன் மட்டும்தான் அறிந்து கொள்வான். இதை வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே இந்த சம்பவத்தை வைத்து பலராலும் பலவிதமாக பேசிக்கொண்டாலும் இந்த உறவுகளுக்கு நீங்கள் அவர்களுடைய மனது நோகடிக்கக்கூடிய நிலையில் எந்த விதமான மீடியாக்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் எந்த விதமான பதிவுகளையும் நீங்கள் பதிவிட வேண்டாம். கவிதை வார்த்தைகளில் பதிவிட்டாலும் பல அவர்களுக்கு அந்த இழப்பை நாம் இழந்துவிட்டோம் என்ற அந்த வார்த்தைகள் ரீதியாக நாம் சொல்லிக்கொண்டாலும் கூட சில எப்படியான அவர்களுடைய மனது நோகடிக்கின்ற விதமாக ஒரு சிலர் இந்த சமூக வலைத்தளங்களிலே நடந்து கொள்கிறார்கள். ஆகவே எந்த விதமான முஸ்லிமான சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் அந்த சம்பவத்தை வைத்து அந்த பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு மனது நோகும்படியாக நடந்து கொள்ள வேண்டாம் என்ற ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளோடு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு எங்கள் சார்பாகவும் எங்களுடைய ஊர் சார்பாகவும் உலமாக்கல் சார்பாகவும் நாம் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அந்த சிறார்களுக்கு, அந்த மதரசா மாணவர்களுக்கு உயர்தரமான அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறோம். வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.